நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா பெருமாளூர் கொண்டாதம்மன் கோயில் பக்கத்தில் தான் இருக்கும். ரைட் எடுத்து அங்கிருந்து கொஞ்சம் தூரம் சிக்னல்லேருந்து மறுபடியும் ஒரு ரைட் எடுத்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. அங்கேருந்து போன உடனே ஒரு டிவைட் ஒன்று வருங்க. அந்த டிவைட்லேருந்து மறுபடியும் ரைட் எடுத்து போனோம். கொஞ்சம் தூரம் போனோம்னா லெஃப்ட் சைடில் ஆச்சி மெஸ் சொல்லி ஒரு மெஸ் இருக்குது. சரி உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் போனால் ஆச்சி மெஸ் வந்துடுச்சுங்க. ஓகே அப்படின்னு சொன்னோடனே என்னென்ன இருக்குன்னு கேட்டு 7 வகையான ஃபுட் இருக்குன்னாங்க. எங்கன்னா கால் பண்ணி 7 வகையான ஃபுட் இருக்குன்னு சொன்னா அண்ணா அண்ணையோட கம்மிங் வந்துட்டாரு. ஓகே அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொன்னோடனே வந்துட்டு அப்படி உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா 7 வகையான ஃபுட் இருக்கா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்கண்ணா 7 வகையான ஃபுட் இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஆமா தம்பி 7 வகையான ஃபுட் இருக்குன்னு நான் சொல்கிறதுக்குள்ள ஃபுட்டு வந்துடுச்சு. சரி ஓகேன்னு வந்து இலையில வைக்கிறாங்க. சிக்கன், மட்டன், குடல் கறி, ரத்தம், மட்டன் கோலா உருண்டை, மீன் ஃப்ரை, ஒரு முட்டை, ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு. ஒரு சூப்பராக சர்வீஸ் பண்ணாங்க. சரி சாப்பிடுவோன்னு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா வேற மாதிரி டேஸ்ட்டு. எங்கள் அண்ணன் கிட்ட சொல்கிறேன், அண்ணா டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னோடனே அண்ணன் சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகே தம்பி சூப்பராக இருக்குது, வேற மாதிரி டேஸ்ட்டு, சாப்பாடு அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பைன்னு அண்ணன் நானும் கிளம்பிட்டோம். Tata bye.